வணக்கம் மக்களே, Ratio and Proportion விகிதம் விகிதாச்சாரத்தில் உள்ள Part thirteen video தான் பார்க்க போறோம், சரிங்களா? சரி, கொஸ்டின்ல முதல்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. Gold is nineteen times as heavy as water and copper is nine times as heavy as water. In what ratio should these be mixed to get an alloy fifteen times as heavy as water அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? முதல்ல தமிழ் கொஸ்டினை ரீட் பண்ணிக்கலாம். என்ன சொல்லிட்டாங்க? தங்கம் தண்ணீரை போல் பத்தொன்பது மடங்கு கனமாகவும் தாமிரம் தண்ணீரை போல் ஒன்பது மடங்கு கனமாகவும் உள்ளது. தண்ணீரை போல் பதினஞ்சு மடங்கு கனமாக உலோக கலவை பெற இவைகளை எவ்விகிதத்தில் கலக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கணக்கு, ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களா? இந்த மாதிரி கணக்குகள் வந்துட்டாலே ஷார்ட்கட்ல தான் போடுவோம். எப்படி கேள்விகள் கேட்டுட்டா இந்த இந்த ஷார்ட்கட் யூஸ் பண்ணணும்னு சொல்றேன் பாருங்க. அதாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னு முதல்ல கொஸ்டின்ல கொடுத்துருக்கதை எழுதிக்கலாம். தங்கம் தண்ணீரை போல் பத்தொன்பது மடங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, சரிங்களா? அதாவது தங்கத்தை கொடுத்துருக்காங்க, எப்படி இருக்குதான் தண்ணீரை போல் பத்தொன்பது மடங்காக இருக்கணும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை, சரிங்களா? தண்ணீரை போல் பத்தொன்பது மடங்காக இருக்குன்னு அது மட்டும் நான் எழுதிக்கிறேன், சரிங்களா? பத்தொன்பது மட்டும் எழுதிக்கிறேன், சரி இருக்கட்டும். தாமிரத்தை என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா தாமிரம் தண்ணீரை போல் ஒன்பது மடங்காக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க, சரிங்களா? ரெண்டத்தை என்ன சொல்லிட்டாங்க, தனித்தனியா கொடுத்துட்டாங்க, சரிங்களா? தங்க தங்கத்தோட மதிப்பையும் கொடுத்துட்டாங்க, தாமிரத்தோட மதிப்பையும் கொடுத்துட்டாங்க, சரிங்களா? தங்கம் எப்படி இருக்கு, தண்ணீரை போல் பத்தொன்பது மடங்காக இருக்கு, தாமிரம் தண்ணீரை போல் ஒன்பது மடங்காக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இப்போ இதை என்ன பண்ண போறாங்களாம், கலக்க போறாங்களாம், சரிங்களா? என்ன பண்ண போறாங்க, ஒரு கலவையா மாத்த போறாங்க. என்ன பண்ண போறாங்க, பதினஞ்சு மடங்கு கனமாக உள்ள உலோக கலவை பெற, சரிங்களா? இத தாமிரத்தையும் தங்கத்தையும் என்ன பண்ண போறாங்க, கலக்க போறாங்க. கலந்து ஒரு பதினஞ்சு மடங்கு கனமான உலோக கலவையை எடுக்க போறாங்க, சரிங்களா? அப்போ என்ன பண்ண போறாங்க, ரெண்டத்துக்கும் காமனா ஒரு மடங்கை கொடுத்துட்டாங்க. தங்கத்தையும், சரிங்களா, கொடுக்கப்பட்டிருக்க தங்கத்தையும் தாமிரத்தையும் தான் கலந்து இந்த பதினஞ்சு மடங்கு கனமான உள்ள ஒரு உலோகத்தை எடுக்க போறாங்க. அப்போ அந்த அந்த பதினஞ்சு மடங்கு எடுக்கிறதுக்கு தங்கத்தையும் தாமிரத்தையும் எந்த விகிதத்துல கலக்கணும், சரிங்களா? எந்த விகிதத்துல கலக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்போ இப்படி ஒரு ரெண்டு இடத்தை தனித்தனியா கொடுத்துட்டு அந்த ரெண்டத்தையும் கலந்து ஒரு புதுசா ஒரு கலவையை உருவாக்குறதுக்கு அந்த ரெண்டத்தையும் எந்த விகிதத்துல கலக்கணுங்கிற மாதிரி கேள்விகள் வந்துட்டுனாலே இப்படிதான் பண்ணும், சரிங்களா? இதுதான் ஷார்ட்கட்டு. என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா முதல்ல இந்த பத்தொன்பதுல பதினஞ்சை கழிங்க, சரிங்களா? கழிச்சு இந்த பக்கம் எழுதிக்கணும், சரிங்களா? சரி, பத்தொன்பதுல இருந்து பதினஞ்சை கழிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், பத்தொன்பது மைனஸ் பதினஞ்சு, இப்போ நம்மளுக்கு நாலு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும், சரிங்களா? சரி இருக்கட்டும். இப்போ இந்த பதினஞ்சையும் ஒன்பதையும் கழிங்க, கழிச்சு இந்த பக்கம் எழுதிக்கணும், சரிங்களா? சரி, பதினஞ்சுல இருந்து ஒன்பதை கழிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், ஆறு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும், சரிங்களா? இதுதான் விகிதம். அப்போ ஆறு இஷ்டு நாலு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. இதை கடைசி ஏதோ ஒரு வாய்ப்பாடு காமனா வகுக்குமான்னு பாருங்க. அப்ப ரெண்டாவது வாய்ப்பாடுல போட்டுக்கலாமா? சரி, அப்போ மூவி ரெண்டு ஆறு, இரு ரெண்டு நாலு, சரிங்களா? இதே ஒரு வேளை வகுக்க முடியலன்னா அப்படி விட்டுறலாம். இங்க ரெண்டால வகுத்து மூணு இஷ்டு ரெண்டுன்னு கொண்டு வந்திருக்கோம். இதுதான் ஆன்சர், ஆப்ஷன் டி, சரிங்களா? ரொம்ப ஈஸியான கணக்கு தான். கொஸ்டினை மட்டும் புரிஞ்சுட்டு எந்த மாதிரி மெத்தட்ல பண்ணணும்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு பாருங்க. What proportion must a grocer mix wheat at two point zero four per kilogram and two point eight eight per kilogram So as to make a mixture of worth two point five two per kilogram அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு கடைக்காரர் ரூபாய் ரெண்டு புள்ளி ஜீரோ நாலு பர் கிலோகிராம் கோதுமையையும் ரூபாய் ரெண்டு புள்ளி எண்பத்தி எட்டு பர் கிலோகிராம் கோதுமை ரகத்தையும் எந்த விகிதத்தில் கிலோகிராமிற்கு ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு பெருமான கோதுமையை தயார்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கணக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களா? இதுவும் மேல பார்த்த மாதிரி அதே கணக்கு தான். என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத எழுதிக்கலாம், சரிங்களா? ரெண்டு கோதுமை ரகங்கள் இருக்கு, சரிங்களாங்க. ஒரு கோதுமை ரகம் என்னது? அதாவது கிலோகிராமுக்கு ரூபாய் ரெண்டு புள்ளி ஜீரோ நாலு ரூபா, சரிங்களா? ஒரு கோதுமை ரகத்துக்கு எவ்வளவு ரூபா? ரெண்டு புள்ளி ஜீரோ நாலு ரூபா, சரிங்களா? சரி இருக்கட்டும். இன்னொரு கோதுமை ரகத்துக்கு ரெண்டு புள்ளி எண்பத்தி எட்டு ரூபா, சரிங்களா? பர் கிலோகிராமுக்கு ரெண்டு புள்ளி எண்பத்தி எட்டு ரூபா. என்ன பண்ண போறாங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு ரூபாயா பர் கிலோகிராமுக்கு மாத்தணும், சரிங்களா? அதாவது ரெண்டு ரகங்கள் இருக்குது, அந்த ரெண்டு ரகங்களை கலந்து ரூபாயா எப்படி மாத்தணுமா? ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு ரூபாயாக மாத்தணுமா. அப்போ இது ரெண்டத்தையும் எந்த விதத்துல தயார்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. வேற ஒண்ணுமே கிடையாது, எந்த விகி எந்த விகிதத்துல இதை கலக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ரெண்டு வேற வேற விலையில உள்ளது இருக்கு, அதை கலந்து ஒரு ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு ரூபா அப்படிங்கிற ஒரு ஒரு காமனான ஒரு விலைக்கு கொண்டு வரணும், சரிங்களா? ரெண்டத்தையும் கலந்து அப்படி கொண்டு வரணும். அப்படி கொண்டு வர்றதுக்கு எந்த விகிதத்துல இந்த ரெண்டு விலை உள்ள கோதுமைகளையும் கலக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? தயார்படுத்துறதுன்னா வேற ஒண்ணும் கிடையாது, மிக்சர்னு மேல இங்கிலீஷ் இங்கிலீஷ் கொஸ்டின்ல கொடுத்துட்டாங்க பாருங்க, சரிங்களா? அப்ப ரெண்டத்தையும் கலந்துதான் என்ன பண்ணும், நம்ம ஒரு மிக்சரை உருவாக்கணும், சரிங்களா? அப்போ அது ரெண்டத்தையும் எந்த விகிதத்துல கலக்கணும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க, சரிங்களா? சரி, அப்ப என்ன பண்ணும், இங்க இருக்கிறத இதுல இதால மைனஸ் பண்ணி இந்த பக்கம் எழுதிக்கணும், சரிங்களா? அப்போ ரெண்டு புள்ளி எண்பத்தி எட்டு மைனஸ் ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு, சரிங்களா? அப்போ ரெண்டு புள்ளி எண்பத்தி எட்டுல இருந்து ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டை கழிச்சோம் அப்படின்னா ஜீரோ புள்ளி முப்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும், சரிங்களா? அதாவது எட்டுல இருந்து ரெண்டு போச்சுன்னா அதுல ஆறு, எட்டுல இருந்து அஞ்சு போச்சுன்னா மூணு, அப்போ புள்ளி இந்த ரெண்டும் ரெண்டும் கேன்சல் ஆயிரும், சரிங்களா? அப்போ ஜீரோ புள்ளி முப்பத்தாறு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிரும். அப்போ ரெண்டு புள்ளி ஜீரோ நாலு, அதாவது ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டு புள்ளி ஜீரோ நாலை கழிச்சோம் அப்படின்னா ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு மைனஸ் ரெண்டு புள்ளி ஜீரோ நாலு, சரிங்களா? கழிக்கணும், சரிங்களா? ரெண்டு பக்கமும் கழிச்சு கழிச்சு இந்த பக்கம் எழுதிக்கணும், சரிங்களா? எப்படி எப்படி கழிச்சு எந்த பக்கம் எழுதுறேன் அப்படிங்கிறத பாத்துக்கோங்க, சரிங்களா? இங்கிட்டு இருந்து கழிக்கிறத இந்த பக்கம் தான் எழுதணும், இங்கிட்டு இருந்து இதை கழிக்கிறத இந்த பக்கம் தான் எழுதணும், சரிங்களா? கிராஸா எழுதணும், சரிங்களா? சரி, அப்போ ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டு புள்ளி ஜீரோ நாலை கழிச்சோம் அப்படின்னா ஜீரோ புள்ளி நாற்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும், சரிங்களா? அப்போ இதுல இதை விகிதத்துல எழுதிட்டோம்னா நம்மளுக்கு ஆன்சர் ஜீரோ புள்ளி முப்பத்தாறு இஷ்டு ஜீரோ புள்ளி நாற்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு, சரிங்களா? இது பாருங்க ஈவன் நம்பர்ஸா தான் இருக்கு, சரிங்களா? அப்ப என்ன பண்ணிக்கலாம், நம்மளால கேன்சல் பண்ண முடியும், சரிங்களா? இப்போ நம்ம முழு எண்ணாக மாத்திட்டு அதுக்கடுத்து கேன்சல் பண்ணுவோம் வாங்க.
அப்போ ரெண்டு ஸ்தானங்கள் தள்ளி புள்ளி இருக்கு, சரிங்களா? அப்போ என்ன பண்ணிக்கலாம், நூறால பெருக்கி நூறால வகுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு புள்ளிகள்ல இருக்கிறது என்னவாக மாறிடும், முழு எண்ணாக மாறிடும், சரிங்களா? அப்போ ஜீரோ புள்ளி முப்பத்தி ஆறு இன்ட்டு நூறு பை நூறு, சரிங்களா? இஷ்டு ஜீரோ புள்ளி நாற்பத்தி எட்டு இன்ட்டு நூறு பை நூறு, சரிங்களா? அப்போ என்னவாயிரும், முப்பத்தி ஆறு பை நூறு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும். இஷ்டு நாற்பத்தி எட்டு பை நூறு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும், சரிங்களா? இது ரெண்டும் கேன்சல் ஆயிரும், சரிங்களா? சரி, அப்போ முப்பத்தாறு இஷ்டு நாற்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. அப்போ அதை கேன்சல் பண்ணுவோமா? இங்க ஓ ரெண்டா ரெண்டு, மிச்சம் ஒண்ணு இருக்கும், பதினாறுன்னு இருக்கும், எட்டு ரெண்டா பதினாறு, இரு ரெண்டு நாலு, நாலு ரெண்டா எட்டு, இங்க ஒன்பது ரெண்டா பதினெட்டு, ஓ ரெண்டா ரெண்டு, இரு ரெண்டு நாலு, இங்க மூவி மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, நா மூணா பன்னிரெண்டு. அப்ப மூணு இஷ்டு நாலு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் டி தான் சரியான விடை, சரிங்களா? அப்போ மூணு இஷ்டு நாலு அப்படிங்கிற விகித விகிதத்துல கலந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு கிராம் அதாவது ஒரு ஒரு கிலோகிராம் ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற அந்த கோதுமை ரகம் வந்து தயாராயிரும், சரிங்களா? இது ரெண்டத்தையும் கலக்கணும். எப்படி? மூணு மூணு இஷ்டு நாலு அப்படிங்கிற விகிதத்துல கலக்கணும், சரிங்களா? இது ரொம்ப ஈஸியான கொஸ்டின். என்னன்னு பாருங்க. A one twenty metre long rope is cut into three equal parts, then the length of each parts is அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதாவது நூத்தி இருபது மீட்டர் நீளமுள்ள ஒரு கயிறானது மூன்று சம துண்டுகளாக வெட்டப்படுகிறது. ஒவ்வொரு துண்டின் நீளமும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கணக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களா? அதாவது ஒரு கயிறு இருக்குதுங்க, சரிங்களா? ஒரு கயிறு இருக்குது. அந்த கயிறோட நீளம் என்னவாக இருக்குது? நூத்தி இருபது மீட்டராக இருக்குது. அதை என்ன பண்றாங்களாம், மூணு சம துண்டுகளாக பிரிக்கிறாங்களாம், சரிங்களா? அப்போ ஆமா, மூணு சமத்துண்டுகளாக இப்படி பிரிச்சிருவாங்க, சரிங்களா? இது ஒரு துண்டு, இது ரெண்டாவது துண்டு, இது மூணாவது துண்டு, சரிங்களா? இப்படி மூணு சமத்துண்டுகளாக பிரிக்கையில, அதாவது பிரிக்கப்பட்ட மூணு சமத்துண்டுகளாக பிரிக்கப்பட்டதுல ஒவ்வொரு துண்டோட நீளம் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? இந்த மாதிரி கேள்விகள் வந்துட்டா வேற ஒண்ணுமே பண்ண தேவையில்லை. மொத்த அந்த கயிற்றோட மொத்த நீளத்தை எழுதணும், சரிங்களா? மொத்த நீளம் என்னது? நூத்தி இருபது, சரிங்களா? அதை எத்தனை துண்டுகளாக பிரிக்கிறாங்க? மூணு துண்டுகளாக பிரிக்கிறாங்க. அப்ப மூணால வகுத்துட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிடும், வேற ஒண்ணுமே கிடையாது, சரிங்களா? நூத்தி இருபது மொத்த நீளம், சரிங்களா? மொத்த நீளத்தை மேல போடணும். எத்தனையா பிரிக்க போறோமோ அதை டிவைடுக்கு கீழே போடணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ஒரு குறிப்பு மாதிரி எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ மொத்த நீளம் என்னது? நூத்தி இருபது. எத்தனையாக அதை பிரிக்க போறோம்? மூணாக பிரிக்க போறோம். அப்ப நூத்தி இருபதை மூணால வகுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர். இப்போ ஓர் மூணா மூணு, இங்க நான் மூணா பன்னிரெண்டு சைபர். அப்போ ஒவ்வொரு துண்டுகளும் நம்மளுக்கு என்னவாக கிடைக்கும்? ஒவ்வொரு துண்டோட நீளம் என்னது? நாற்பது மீட்டர், சரிங்களா? அப்போ நாற்பது மீட்டர் ஆப்ஷன் ஏ தான் சரியான, சரிங்களா? இன்னொரு மெத்தடும் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஒரு ஒரு கயிற்றோட, அதாவது ஒரு முழு தொண்டோட நீளம் நூத்தி இருபது மீட்டர் அப்படின்னா அதை மூணு துண்டுகளாக பிரிச்சோம் அப்படின்னா அது ஒவ்வொரு கயிற்றோட நீளமும், அதாவது அந்த மூணு துண்டுகளாக பிரிச்ச அந்த ஒவ்வொரு துண்டுகளோட நீளமும் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நேர் விகிதம் எதிர் விகிதம் கான்செப்ட் படியும் சால்வ் பண்ணலாம். சரிங்களா? உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அதை சால்வ் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்களேன், ஒரு துண்டாக இருக்கையில நூத்தி இருபது மீட்டராக இருந்துச்சு. இப்போ மூணு துண்டுகளாக பிரிக்க போறோம். சரிங்களா? அப்போ துண்டுகள் என்ன இருக்கு? இங்க கூடி இருக்கு. சரிங்களா? துண்டுகள் துண்டுகளோட எண்ணிக்கை கூடி இருக்கு. ஆனா பாருங்களேன், நூத்தி இருபதை பிரிச்சுட்டோம் அப்படின்னா என்னவாக மாறிடும்? மீட்டர் கணக்கு கம்மியாயிரும். ஒவ்வொன்றுத்துக்கும் என்ன ஆயிரும்? மீட்டர் கணக்கு கம்மியாயிரும். நம்மளுக்கு அதை பார்த்தாலே தெரியும். சரிங்களா? அப்போ இந்த இந்த பக்கம் என்ன ஆகுது? குறையுது. சரிங்களா? இந்த பக்கம் கூடுது, இந்த பக்கம் குறையுது. இப்போ இது எதிர் விகிதம். ஒரு பக்கம் கூடி ஒரு பக்கம் குறைஞ்சதுன்னா அது எதிர் விகிதம். அப்ப என்ன பண்ணும்? எப்படி சால்வ் பண்ணும்? இதை இந்த ஒண்ணுக்கு நேரா என்ன மதிப்பு இருக்கோ அதை பெருக்கிக்கணும். சரிங்களா? அப்போ ஒன்னு இன்ட்டு இருபது நூத்தி இருபது. அப்போ டிவைடு, அதாவது அந்த ஒண்ணுக்கு கீழே உள்ளதை டிவைட் பண்ணிக்கணும். சரிங்களா? அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்போ மேல பார்த்த மாதிரி இதே ஈக்குவேஷன் வந்துருச்சா? வேற ஒண்ணுமே கிடையாது. உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ சால்வ் பண்ணிக்கோங்க. ஒரு மூணா மூணு, நாலு மூணா பன்னெண்டு, சைபர், இங்கேயும் நாலு தான், நாற்பது தான். சரிங்களா? அப்போ நாற்பது மீட்டர் ஆப்ஷன் ஏ தான் சரியான. சரி, இப்ப அடுத்த கணக்கு போயிடலாமா? என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. டூ வெசல்ஸ் கண்டெயின்ஸ், ரெண்டு பாத்திரங்கள் இருக்கு. Two vessels contain thirty litres and fifty litres of milk separately. சரிங்களா? What is the capacity of vessel if both shares the milk equally அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதாவது இரண்டு பாத்திரங்களில் முப்பது லிட்டர் மற்றும் ஐம்பது லிட்டர் பால் தனித்தனியாக உள்ளது. இரண்டு பாத்திரங்களிலும் பாலை சமமாக பங்கிட்டால் இரண்டு பாத்திரங்களின் கொள்ளளவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கணக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களாங்க? ரெண்டு பாத்திரம் இருக்குங்க. சரிங்களா? ரெண்டு பாத்திரம் இருக்கு. ஒரு பாத்திரத்துல முப்பது லிட்டர் தண்ணி இருக்கு, இன்னொரு பா சாரிங்க பால் இருக்கு. இன்னொரு பாத்திரத்துல ஐம்பது லிட்டர் பால் இருக்கு. சரிங்களா? என்ன பண்ண போறாங்கன்னா இந்த சமமாக ஆக்க போறாங்களா. சரிங்களா? ரெண்டு பாத்திரத்திலையும் உள்ள பாலை சமமாக ஆக்க போறாங்களா. பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் என்னங்க, முப்பது லிட்டர்னு இருக்கு, ஐம்பது லிட்டர்னு இருக்கு. அப்போ இங்க ஒரு லிட்டர் நம்ம எக்ஸ்ட்ரா ஊத்திட்டோம்னா என்ன ஆயிரும்? இங்க நாற்பது லிட்டர்னு ஆயிரும், இங்கேயும் நாற்பது லிட்டர்னு ஆயிரும், சமமாக மாறிடும். அப்போ ஒவ்வொரு பாத்திரத்துல உள்ள கொள்ளளவு என்னது? நாற்பது லிட்டரு. ஆப்ஷன் பின்னு சொல்லிட்டு ஈஸியா போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? அப்படி இல்லை நான் சால்வ் பண்ணி தான் நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இங்க பாருங்க, ஐம்பது லிட்டரு. சரிங்களா? ஒரு பாத்திரத்துல ஐம்பது லிட்டர் சாரிங்க முப்பது லிட்டர் இருக்கு, இன்னொரு பாத்திரத்துல ஐம்பது லிட்டர் இருக்கு. சரிங்களா? அப்போ இது ரெண்டத்தையும் முதல்ல கூட்டணும். சரிங்களா? ஐம்பது பிளஸ் சாரி முப்பது பிளஸ் ஐம்பது எத்தனை? எண்பது. சரிங்களா? அப்ப ரெண்டத்தையும் கூட்டியாச்சு. ரெண்டு பாத்திரங்கள்ல நம்ம என்ன பண்ண போறோம்? சமமாக பிரிக்க போறோம். அப்போ இந்த ரெண்டால அந்த எண்பது, அதாவது கூட்டப்பட்ட எண்பதை ரெண்டால வகுத்துட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஓ ரெண்டா ரெண்டு, நாலு ரெண்டா எட்டு, சைபர். சரிங்களா? அப்போ நாற்பது லிட்டர் தான் ஆன்சரு. அப்போ இந்த மாதிரி போனாலும் போய்க்கலாம். சரிங்களா? நம்ம இமேஜினேஷன்ல போனாலும் போய்க்கலாம். அப்படி இல்லை நான் சால்வ் பண்ணி தான் போவேன்னா ரெண்டத்தையும் கூட்டிட்டு எத்தனை பாத்திரங்கள் அதை சமமாக பிரிக்க போறோமோ அதால டிவைட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். அப்ப எண்பது பை ரெண்டு நாற்பது அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருச்சு. ஆப்ஷன் பி தான் சரியான நாற்பது லிட்டர். சரிங்களா? அப்போ எப்படினாலும் பண்ணிக்கோங்க.
நம்மளுக்கு அந்த நேரத்துல மைண்டு யோசிக்கிறத பொறுத்து தான் நீங்க நிறைய சால்வ் பண்ணி பண்ணி பார்க்க தான் நம்மளுக்கு என்ன ஆகும், தெளிவு கிடைக்கும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான கணக்கு சரிங்களாங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. Ninety four is divided into two parts in such a way that fifth part of the first and eighth part of the second are in the ratio three is to four, then the first part is. அதாவது நல்ல நல்ல கவனிங்க, ஐந்தின் ஒரு பகுதி மற்றும் எட்டின் ஒரு பகுதி என இரு பகுதியாக பிரிக்கப்பட்ட எண் தொண்ணூத்தி நாலின் விகிதம் மூணு இஷ்டு நாலு எனில் அதன் முதல் பகுதி யாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் தேர்வுல கேட்கப்பட்ட கேள்வி சரிங்களாங்க. என்ன சொல்லிட்டாங்கன்னு பாருங்க. அவங்க கொஸ்டின்ல கொடுத்துருக்கத அப்படியே எழுதுறேன் பாருங்க. என்ன செய்யறாங்கன்னா தொண்ணூத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண் இருக்குதாங்க. அதை என்ன பண்றாங்கன்னா ரெண்டா பிரிக்கிறாங்களாம் சரிங்களா. இரு பகுதியாக பிரிக்கப்பட்ட எண் தொண்ணூத்தி நாலு சரிங்களா. என்னன்னு பண்றேங்க, இது புரிஞ்சிருச்சா? தொண்ணூத்தி நாலு தான் ரெண்டா பிரிக்கிறாங்க சரிங்களா. இப்போ ஃபர்ஸ்ட் இருந்து ரீட் பண்ணுங்க. ஐந்தின் ஒரு பகுதி மற்றும் எட்டின் ஒரு பகுதி என சரிங்களா. அஞ்சுல ஒரு பகுதி எனவும் எட்டுல ஒரு பகுதி எனவும் இரு பகுதியாக பிரிக்கப்பட்ட எண் தொண்ணூத்தி நாலு சரிங்களா. தொண்ணூத்தி நாலு தான் என்ன பண்றாங்க, அஞ்சுல ஒரு பங்காகவும் எட்டுல ஒரு பங்காகவும் ஒரு பகுதியாகவும் பிரிக்கிறாங்களாம். இப்படி பிரிக்கையில அதோட விகிதம் என்னவாக இருக்குதான் சரிங்களா. அப்படி பிரிக்கப்பட்ட எண்ணோட விகிதம் என்னவாக இருக்குதா, மூணு இஷ்டு நாலு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குதான். எனில் முதல் பகுதியை காண்க சரிங்களா. முதல் பகுதியை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க சரிங்களா. ரொம்ப முக்கியமான கணக்கு தான். சரி, என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே எழுதிக்கலாம் சரிங்களா. தொண்ணூத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு எண் இருக்குதுங்க. அதை ரெண்டு பகுதிகளாக பிரிக்கிறாங்க சரிங்களா. அப்போ முதல் பகுதியை நான் என்னன்னு வச்சுக்கிறேன், எக்ஸ் சரிங்களா. தொண்ணூத்தி நாலுல இருந்து பிரிக்கப்பட்ட முதல் பகுதியை நான் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிறேன் சரிங்களா. இது முதல் பகுதி சரிங்களா. சரி இருக்கட்டும். அப்போ ரெண்டாவது பகுதி சரிங்களா, ரெண்டாவது பகுதியை நான் பிரிக்கணும். அப்போ அதாவது தொண்ணூத்தி நாலுல ஒரு பகுதி எக்ஸ் அப்படின்னா தொண்ணூத்தி நாலுல இருந்து எக்ஸ கழிச்சிட்டோம்னா அப்போ மிச்சம் இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் என்னது, அப்போ மீத ரெண்டாவது பகுதி சரிங்களா. அப்ப தொண்ணூத்தி நாலுல இருந்து எக்ஸ கழிச்சிட்டோம் அப்படின்னா முதல் பகுதியை கழிச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டாவது பகுதி நம்மளுக்கு கிடைச்சிரும் சரிங்களா. இப்போ எக்ஸ் அப்படிங்கிறது முதல் பகுதி, தொண்ணூத்தி நாலுல இருந்து முதல் பகுதியை கழிச்சிட்டோம்னா மிச்சம் இருக்கிறது ஃபுல்லா ரெண்டாவது பகுதி சரிங்களா. அப்போ இது இரண்டாவது பகுதி சரிங்களா. ரெண்டு பகுதியா இருக்கு சரிங்களா. இது ஃபர்ஸ்ட் பிரச்சனை முடிஞ்சிருச்சு, பிரிச்சுட்டோம் சரிங்களா. அப்போ இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்ன கொடுத்திருக்காங்க, ஐந்தில் ஒரு பகுதியாக முதல் பகுதி சரிங்களா. அப்போ எக்ஸ் பை அஞ்சு சரிங்களா. அஞ்சுல அதாவது முதல் பகுதி அஞ்சுல ஒரு பகுதி சரிங்களா. அப்போ அஞ்சுல ஒரு பகுதி தான் முதல் பகுதியா பிரிச்சிட்டோம் சரிங்களா. சரி இருக்கட்டும். ரெண்டாவதா என்ன சொல்லிட்டாங்க, ரெண்டாவது பகுதி எட்டின் ஒரு பகுதி சரிங்களா. மற்றும் எட்டின் ஒரு பகுதியே ரெண்டாவது பகுதி இருக்கு சரிங்களா. அப்போ எட்டின் ஒரு பகுதினா தொண்ணூத்தி நாலு மைனஸ் எக்ஸ் பை எட்டு சரிங்களா. எட்டில் ஒரு பகுதி சரிங்களா. எட்டில் ஒரு பகுதி சரிங்களா. ஆஹ் அப்போ சரி எழுதியாச்சு.
சரி இருக்கட்டும். இப்படி பிரிச்சது எதற்கு சமமாக இருக்குதா? அதாவது இந்த விகிதம், சரிங்களா? இப்படி பிரிக்கப்பட்ட இந்த விகிதம் எதற்கு சமமாக இருக்குதா? மூணு இஷ்டு நாலுக்கு சமமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க, சரிங்களா? சரி, அப்போ நம்மளுக்கு என்ன தெரியும்? அதாவது இது A is to B equal to C is to D அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. நம்மளுக்கு என்ன தெரியும்? இப்படி சமமாக இருந்துச்சுன்னா, சரிங்களா, விகித சமமாக இருந்துச்சுன்னா ஏஐ டிஐ மல்டிப்ளை பண்ணணும், பிஐ சிஐ மல்டிப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணிக்கலாம்? இப்படி ரேஷியோல இருக்கிறத ஃபிராக்ஷன்ல எழுதி அப்படியே சால்வ் பண்ணிக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி சால்வ் பண்ணிக்கோங்க. நான் ரேஷியோல இருக்கிறத ஃபிராக்ஷனா மாத்தி அதுக்கிட்ட சால்வ் பண்றேன். ரெண்டுமே சேம் தாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. எப்படினாலும் சால்வ் பண்ணிக்கலாம், சரிங்களா? சரி, அப்போ எக்ஸ் பை அஞ்சு பை, அதாவது ரேஷியோ, சரிங்களா, ரேஷியோல இருக்கிறத ஃபிராக்ஷனா மாத்துறேன். நான் தொண்ணூத்தி நாலு மைனஸ் எக்ஸ் பை எட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, சரிங்களா? ஈக்குவல் டு மூணு இஷ்டு நாலு மூணு பை நாலு, சரிங்களா? ரேஷியோல இருக்கிறத ஃபிராக்ஷன்ல எழுதிட்டேன், சரிங்களா? அப்போ இப்படி டிவைட்ல இருக்கிறத, அதாவது டிவைடு கீழோட தொண்ணூத்தி நாலு மைனஸ் எக்ஸ் பை எட்டை மேலே கொண்டு போயிட்டேன், சரிங்களா? மேலே கொண்டு போயிட்டேன் அப்படின்னா தலைகீழாக மாறும், சரிங்களா? அப்போ எக்ஸ் பை அஞ்சு தலைகீழாக மாறுச்சு அப்படின்னா எட்டு பை தொண்ணூத்தி நாலு மைனஸ் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும், சரிங்களா? ஈக்குவல் டு முப்பத் மூணு பை நாலு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்போ இது ஈக்குவல் இது எட்டு எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். கீழே உள்ளது அஞ்சு இன்ட்டு தொண்ணூத்தி நாலு மைனஸ் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஈக்குவல் டு மூணு பை நாலு, சரிங்களா? நம்மளுக்கு என்னதான் தேவை? கொஸ்டின்ல என்னதான் கேட்டிருக்காங்க? முதல் பகுதியை தான் கேட்டிருக்காங்க, சரிங்களா? முதல் பகுதி கேட்டிருக்காங்க. முதல் பகுதி நம்மளுக்கு என்னது? எக்ஸ், சரிங்களா? அப்ப எக்ஸோட மதிப்பு மட்டும் கண்டுபிடிச்சிட்டாலே போதும், சரிங்களா? போதுமானது. அப்போ முதல் பகுதி மட்டும் எக்ஸை மட்டும் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ இதை நம்ம சால்வ் பண்றோம்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். அப்போ இதை கிராஸ் மல்டிபிளிகேஷன் முதல்ல பண்ணுவோம், சரிங்களாங்க? சரி, பண்ணோம் அப்படின்னா எட்டு எக்ஸ் இன்ட்டு நாலு என்ன ஆயிரும்? முப்பத்தி ரெண்டு எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும், சரிங்களா? ஈக்குவல் டு மூணு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு தொண்ணூத்தி நாலு மைனஸ் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குமா? சரி, அப்போ மூணு இன்ட்டு அஞ்சு எத்தனை? பதினஞ்சு, சரிங்களா? அப்போ தொண்ணூத்தி நாலு மைனஸ் எக்ஸ், சரிங்களா? இங்க முப்பத்தி ரெண்டு எக்ஸ் அப்படி தான் இருக்கும். என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த பதினஞ்சை உள்ளுக்கு கொண்டு போய், சரிங்களா, உள்ளுக்கு இருக்க இந்த ரெண்டு மதிப்புலையும் என்ன பண்ண போறோம்? மல்டிப்ளை பண்ண போறோம். இப்போ பதினஞ்சு இன்ட்டு தொண்ணூத்தி நாலு மைனஸ் பதினஞ்சு இன்ட்டு எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், சரிங்களா? இதை இந்த ரெண்டத்தையும் மல்டிப்ளை பண்ணி வைக்கணும்னாலும் நம்ம வச்சுக்கலாம். ஆனா நம்ம என்ன தான் பண்ண போறோம்? கடைசியா கேன்சல் தான் பண்ண போறோம். அதனால இப்போ நான் அதை ரெண்டத்தையும் மல்டிப்ளை பண்ணல, சரிங்களா? மல்டிப்ளை பண்ணாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கேன்சல் தான் கடைசி பண்ண போறேன் அப்படிங்கிறதுனால இப்போ நான் மல்டிப்ளை பண்ணல, சரிங்களா? இப்போ என்னது நம்மளுக்கு எக்ஸ் தான் தேவை. அப்போ எக்ஸ் இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் எல்லாத்தையும் ஒரு பக்கம் கொண்டு வரணும், சரிங்களா? அப்போ முப்பத்தி ரெண்டு எக்ஸ் இங்கே இருக்கட்டும், பதினஞ்சு எக்ஸ் மைனஸ் பதினஞ்சு எக்ஸ் மட்டும் இடது பக்கம் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எக்ஸ் இருக்க டேர்ம்ஸ் ஃபுல்லா ஒரு பக்கம் ஆயிரும், சரிங்களா? மைனஸ் பதினஞ்சு இடது பக்கம் வரல, பிளஸ் பதினஞ்சு எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆகும். ஈக்குவல் டு பதினஞ்சு இன்ட்டு தொண்ணூத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிடுச்சா? சரி இருக்கட்டும். அப்போ முப்பத்தி ரெண்டு எக்ஸ் பிளஸ் பதினஞ்சு எக்ஸ் நாற்பத்தி ஏழு எக்ஸ், சரிங்களா? இங்க பதினஞ்சு இன்ட்டு தொண்ணூத்தி நாலு அப்படி இருக்கணும், சரிங்களா? இப்போ நம்மளுக்கு எக்ஸ் தான் தேவை. எக்ஸ் மட்டும் இடது பக்கம் இருக்கட்டும், நாற்பத்தி ஏழு வலது பக்கம் கொண்டு வரும், சரிங்களா? ஈக்குவல் டு பதினஞ்சு இன்ட்டு தொண்ணூத்தி நாலு மல்டிப்ளிகேஷன்ல இருக்கக்கூடிய நாற்பத்தி ஏழு வலது பக்கம் வர டிவைடுக்கு போவோம், டிவைடட் பை நாற்பத்தி ஏழு, சரிங்களா? ஓர் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு இரு நாற்பத்தி ஏழு தொண்ணூத்தி ரெண்டு, சரிங்களா? தொண்ணூத்தி நாலு, சரிங்களா? அப்போ பதினஞ்சு இன்ட்டு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. பதினஞ்சு இன்ட்டு ரெண்டு முப்பது. அப்போ எக்ஸோட முதல் பகுதி முப்பது, எக்ஸோட மதிப்பு முப்பது. ஆப்ஷன் ஏ சரிங்க, பி தான் சரியான சரிங்களா? அப்போ என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு ஆன்சர் பண்ணுங்க சரிங்களா? நல்ல கொஸ்டினை ரீட் பண்ணிட்டு அதுக்கடுத்து ஆன்சர் பண்ணுங்க. சரி, அடுத்த கணக்கு போயிடலாம். என்ன கொடுத்துருக்காங்க? Find the odd number pair அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க சரிங்களா? அதாவது தொடர்பற்ற எண்ணை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க சரிங்களா? ஆட் நம்பர் பேர்னா தொடர்பற்ற எண்ணை கண்டுபிடிக்கிறது சரிங்களா? தொடர்பற்ற எண்ணை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இது ஒரு முக்கியமான கணக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி சரிங்களாங்க. சரி இருக்கட்டும். அதாவது இந்த மூ அதாவது நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுல தொடர்பே இல்லாத சரிங்களா, தொடர்பில்லாத அந்த அந்த ரேஷியோவை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தொடர்பு இல்லாத அந்த எண்களை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க சரிங்களா? நல்லா பாருங்க, நல்லா பார்த்தாலே தெரியும் சரிங்களா? அதாவது இருபது இது இந்த மாதிரி கணக்குகள் கொடுத்துட்டாலே நல்ல நாளத்தை நல்லா நோட் பண்ணணும். ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் ஒரு வகையில அது நாலும் ஒத்து போகுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும் சரிங்களா? ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி பார்க்கணும் சரிங்களா? இப்ப பாருங்க, இங்க நான் என்ன பண்றேன், இருபத்தி மூணு இருபத்தி ஒன்பதையும் பாக்குறேன் சரிங்களா? எப்படி இருக்கு? பிரைம் நம்பர்ஸா இருக்கு, பகா எண்களாக இருக்கு சரிங்களா? பிரைம் நம்பர்ஸா இருக்கு. இருபத்தி மூணு ஒன்னாலையும் தன்னாலையும் மட்டும்தான் வகுப்படும் சரிங்களா? ஒன் அப்படிங்கிற நம்பராலையும் இருபத்தி மூணு அப்படிங்கிற நம்பராலையும் தான் இருபத்தி மூணு வகுப்படும். அதே மாதிரிதான் இருபத்தி ஒன்பது வேற எந்த வாய்ப்பாடுலையும் வகுப்படாது, ஒன்னாலையும் தன்னாலையும் மட்டும்தான் வகுப்படும் சரிங்களா? அப்போ இருபத்தி மூணு இருபத்தி ஒன்பதும் பிரைம் நம்பர்ஸ் சரிங்களா? அப்போ சரி இருக்கட்டும். இங்க பதிமூணையும் பதினேழையும் பாருங்க சரிங்களா? அப்போ பதிமூணு அப்படிங்கிறதும் பிரைம் நம்பரு, பதினேழு அப்படிங்கிறதும் பிரைம் நம்பரு சரிங்களா? ஒன்னாலையும் தன்னாலையும் மட்டும்தான் அது வகுப்படும். ஒன் அப்படிங்கிற நம்பராலையும் பதிமூணு அப்படிங்கிற நம்பராலையும் தான் பதிமூணு வகுப்படும். பதினேழும் அதே மாதிரிதான் சரிங்களா? சரி இருக்கட்டும். ஆனா இந்த பி ஆப்ஷனை பாருங்களேன், இங்க பத்தொன்பதுன்னு இருக்கு. இது பகா எண் தான் சரிங்களா? பிரைம் நம்பர் தான். எப்படி இருக்கு? ஒன்னாலையும் தன்னாலையும் மட்டும்தான் பத்தொன்பது வகுப்படும். இது பிரைம் நம்பர் தான். ஆனா இருபத்தஞ்சு அப்படி இல்லை சரிங்களா? இருபத்தஞ்சு அப்படி கிடையாது. ஒன்னால வகுப்படும், அஞ்சால வகுப்படும், பதின இருபத்தஞ்சால வகுப்படும் சரிங்களா? இருபத்தஞ்சு பகா எண் கிடையாது, பகு எண். ஏன்னா அது ஒண்ணு அஞ்சு இருபத்தஞ்சு இப்படி இப்படிப்பட்ட எண்களால வகுப்படுது. ஒன்னாலையும் தன்னாலையும் மட்டும் வகுப்படலை, அதையும் தாண்டி வகுப்படுது சரிங்களா? சரி இது இருக்கட்டும். இந்த டி ஆப்ஷனையும் பாருங்க, ரெண்டுமே பிரைம் நம்பர்ஸ் பார்த்தாலே தெரியும் சரிங்களா? மூணு பிரைம் நம்பர், அஞ்சு பிரைம் நம்பரு. அப்போ இது எல்லாமே அதாவது ஏ ஆப்ஷனும் சி ஆப்ஷனும் டி ஆப்ஷனும் உள்ள எல்லா எண்களும் எப்படி இருக்கு? பிரைம் நம்பர்ஸா இருக்கு. பில மட்டும்தான் இருபத்தஞ்சு அதாவது பிரைம் நம்பர் இல்லாம இருக்கு சரிங்களா? அப்போ இது அதாவது இந்த நாலு ஆப்ஷன்லையும் தொடர்பு இல்லாதது பி தான் சரிங்களா? எல்லாமே பிரைம் நம்பரா இருக்கு. இதுல இருக்கக்கூடிய இந்த இருபத்தஞ்சு மட்டும் பிரைம் நம்பரா இல்ல. அப்போ ஆப்ஷன் பி தான் சரிங்களா? அப்போ இப்படிலாம் கொடுத்துட்டாலே நல்ல நாளத்தை கவனிச்சு அதுக்கு அடுத்து ஆன்சர் பண்ணுங்க சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வெற்றியை நோக்கிய உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.